நண்பர்களுக்கு வணக்கம். செடிகளுக்கு உரம் கொடுக்கும் பொழுது நாம் ரொம்ப கவனமாக எந்த நேரத்தில் எப்பேற்பட்ட உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து தான் கொடுக்கணும். நடவு செய்த செடிகளுக்கு பேரூட்ட சத்துக்கள் முதல்ல தேவை. அதாவது தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து. இந்த தழை சத்து முதல்ல செடிகள் வேர் ஊனி பச்சையாக வளர்கிறதுக்கு உதவி பண்ணும். அடுத்த ஸ்டேஜுக்கு அது நல்லா செடிகள் முதிர்ச்சி அடைஞ்சு பூக்கள் பூத்து பிஞ்சுகள் விடுறதுக்கு மணிச்சத்து, அதாவது பாஸ்பரஸ் சத்து ரொம்ப அவசியம். அதுக்கு அடுத்தது தான் சாம்பல் சத்தும் நுண்ணூட்ட சத்துக்களும் ரொம்ப அவசியமாக இருக்கும். அந்த மாதிரி நடவு செய்த செடிகளுக்கு 30 நாளைக்குள்ளே நாம் மணிச்சத்தை மேலுரமாக கொடுக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் மணிச்சத்து தான் பூக்கள் பூக்கிறதுக்கும் பிஞ்சு விடுறதுக்கும் ரொம்ப தேவையான சத்து. இந்த சத்து தாவர செல்கள்லேயும் ஒரு அங்கமாக இருக்குது. நல்லபடியாக செல்கள் பிரிதறதுக்கும், அதாவது செல் டிவிஷன் அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கும் செடிகளோட நுனி வளர்ச்சி அடைகிறதுக்கும் இது அவசியம். நுனி வளர்ச்சி அடைஞ்சாதான் செடிகள் உயரமாக வளரும். இதனால் நாற்றுகள் நட்ட உடனே இந்த உரம், அதாவது ஒரு 30 நாளைக்குள்ளே இந்த மணிச்சத்து இருக்கக்கூடிய அந்த பாஸ்பரஸ்ன்னு சொல்லக்கூடிய உரங்களை நாம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா தாவரத்தோட வளர்ச்சி குறைஞ்சு போயிடும். அந்த புதுசாக நட்ட மண்ணில் அது வேர் விடாது. அப்படியே இலைகள் எல்லாம் மஞ்சள் பூத்த மாதிரி பச்சை நிறத்தில் வந்துட்டு அது செடிகள் செத்து போக இருக்கும். இலைகளோட அடியில் வந்துட்டு சிகப்பு புள்ளிகளும் வரும். படிப்படியாக இலைகள் காஞ்சு போய் அப்படியே இறக்கவும் நேரிடும். அதனால் நாம் நாற்றுகளாக இருக்கும் பொழுதே இந்த உரத்தை கொடுக்கணும். பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உரம், அதிலே மற்ற மற்ற சத்துக்களும் இருக்கலாம் ஓரளவுக்கு, ஆனால் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கணும். ஏன் பாஸ்பரஸ் உரம் கொடுக்கணும்னு சொன்னோம்னா பயிரோட தரம் அப்போ தான் நல்லா அதிகரிக்கும், விளைச்சலும் அதிகரிக்கும். அதோடு கூட மண்ணில் இருக்கக்கூடிய இந்த மணிச்சத்து குறைபாட்டை போக்குறதுக்கும் நாம் அப்படி அடிக்கடி கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா செடிகளோட வேர் நல்லா வளரும். அதனால் தேவையான அளவு தண்ணியும் ஊட்டச்சத்தையும் இந்த செடிகள் உறிஞ்சிக்கும். சரியான நேரத்தில் பூக்கள், பிஞ்சுகள், பழங்கள் எல்லாம் வர்றதுக்கு நமக்கு அது உதவி பண்ணுறதுனால மகசூலும் அதிகரிக்கும். இந்த பாஸ்பரஸ் சத்து மண்ணோட உயிர் சக்தியை வளர்க்கும். அதோடு கூட மண்ணோட நீர் தக்க வச்சுக்கிறதுக்கும் இந்த மணிச்சத்து ரொம்ப முக்கியம். அடுத்து மண்ணுடைய கார அமிலத்தன்மையை சமன்படுத்தும். பயிர்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மையும் கொடுக்கறதுனால இந்த சத்து இருக்கக்கூடிய உரங்களை நாம் ஆரம்ப கட்டத்தில் அதிகமாக கொடுக்கணும்.
எந்தெந்த பொருள்களை ஆர்கானிக் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்குன்னு பார்த்தோன்னா ராக் பாஸ்பேட், போன் மீல், தயிர், அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோன்னா தலைமுடி, வவ்வாலின் எச்சம், பறவைகளுடைய எச்சம், கடல் உணவுகள், சிகப்பு மாமிசம், இது தவிர பயறு வகைகள், கொட்டைகள்லையும் அதிகமாக இருக்குது. அப்படி உரத்தை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருள், அது பூச்சி வந்துருச்சு, அதை சமையலுக்கு உபயோகப்படுத்த முடியாது. அதுதான் இங்கே நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் வந்து தட்டைப்பயிறு, காராமணி. இதில் பார்த்தீங்க நல்லா கூர்மையாக பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கு மேலேயெல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக புள்ளி புள்ளியாக இருக்குது. அதெல்லாம் அந்த பூச்சிகள், வண்டுகளுடைய முட்டை. சில இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே தட்டைப்பயிரையே ஓட்டை போட்டு விட்டுருச்சு. அதனால இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதையும் நாம் உரமாக சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி பருப்பு வகைகள்லையும் பாஸ்பரஸ் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த தட்டைப்பயிறு காராமணியை கௌபி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் வந்துட்டு விக்னா அங்கிகுலேட்டா அப்படிங்கிறது இதோட பேர். இப்போ நான் இதில் கொஞ்சம் இதிலேருந்து காஞ்ச காராமணியிலேருந்து, அதாவது தட்டைப்பயிரில் இருந்துட்டு கொஞ்சம் ஊற வச்சு ஒரு பகல் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நைட்டில் அப்படியே முளைக்கட்டி வச்சுருக்கேன். இதுலேயும் பாருங்கள், எல்லாமே முளைக்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பூச்சி உள்ளதெல்லாம் முளைக்கலை, பூச்சி இல்லாததெல்லாம் ஓரளவுக்கு முளைச்சிருக்கு. இந்த மாதிரி முளை கட்டுனதுனால இந்த சத்துக்களும் நல்லா உபயோகப்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்குது. அதாவது காம்ப்ளிகேட்டடாக இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் சாதாரண சிம்பிளஸ்ட் மாலிகுலாக மாறி இருக்கும். அமினோ அமிலங்கள்லாம் செறிவு நிலையில் இருக்கும். இப்போ இதையும் மிக்சியில் போட்டு எடுத்து ஒரு நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு 3 நாளைக்கு ஃபெர்மெண்ட் பண்ண வச்சுட்டு எந்தெந்த செடிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பாஸ்பரஸ் அதிகமாக தேவையோ அந்தந்த செடிகளுக்கெல்லாம் இதை நாம் கொடுக்கலாம். பருப்பு வகைகள்லேயே நல்லா சத்து மிகுந்த பருப்பு இந்த காராமணி. இதுலேயும் phosphorus, potassium, calcium, copper, zinc, எல்லாத்துக்கும் மேலே செலீனியம், விட்டமின்கள் எல்லாமே இருக்குது. நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. இதை சாப்பிடலாம், அநேக வியாதிகளை போக்கக்கூடியது. நமக்கு வந்து மனுஷாளுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது இது. இருதய கோளாறு, கல்லீரல் கோளாறு, இந்த மாதிரி பல நோய்களுக்கு இது மருந்தாக பயன்படுது. இரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சுருக்கிறதுக்கு உதவும். நார் சத்து இருக்கிறதுனால கொழுப்பை குறைச்சி உடல் எடை குறையிறதுக்கு உபயோகமாக இருக்கும். இதய நோய்களை வந்து தடுக்கும், எலும்புகளை வலுவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது செரிமானத்துக்கும் நல்ல உதவியாக இருக்கும். அதே சமயம் வயிற்றில் இருக்கக்கூடிய நச்சு பொருள்களை எல்லாம் வெளியேற்றும்.
புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கூடிய சக்தி இருக்குது. கல்லீரல் நோய்களும் வராமல் இது வந்து பாதுகாக்கும். இதை மிக்சியில் போட்டு நாம் நல்லா எடுத்து கொண்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டு கொண்டு வரேன். இந்த மிக்சியில் போட்டு கொண்டு வந்திருக்கிறத இந்த கண்டெய்னரில் போட்டுக்குவோம். இந்த கண்டெய்னரில் போட்டுட்டு இதில் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையும் போட்டாச்சு. நல்லா இதை நல்லா இப்படி கலந்து விட்டுக்கணும். இது கொஞ்சம் குளிர்ச்சியும் தரும். அதே சமயம் ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, கேஸ் ப்ராப்ளம் வரலாம். அப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து சாப்பிட்ணும். மற்றபடி குழந்தைகள் எல்லாருக்குமே இதை கொடுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி நாம் நிழல்லே வச்சுருக்கலாம். இப்போதைக்கு 3 நாள் கழித்து உபயோகப்படுத்தலாம். இந்த இது நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி வரும், உப்பி வரும். இது 6 மாதத்துக்கு கூட அப்படியே வச்சுருந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் இந்த ஃபெர்மெண்ட் ஆன பல்ப்பை போட்டு கலந்து தண்ணி ஊற்றினோன்னாக்க நமக்கு செடிகளுக்கு வேண்டிய பாஸ்பரஸ் கிடைக்கும். இந்த ஸ்பெஷல் உரத்தை எப்படி செடிகளுக்கு கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இன்றைக்கி 15 நாள் ஆச்சு. உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே நல்லா நொதிச்சு போய் ஃபெர்மெண்ட் ஆகி எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது போன் மில்லில் என்னென்ன சத்துக்கள் இருக்கோ, ராக் பாஸ்பேட்டில் என்னென்ன சத்துக்கள் இருக்கோ எல்லாமே இந்த தட்டைப்பயிறு நொதிச்சதில் இருக்குது. இது அதோட கூட நுண்ணுயிரிகளும் இருக்கிறதுனால நம்ம நுண்ணுயிரி உரமும் கொடுத்த மாதிரி ஆகி போயிடும். இப்போ இதை வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், இதில் வந்துட்டு நம்ம செடிகள் இப்போ வளர்ந்து வர்ற செடிகளுக்கு தான் கொடுக்க போகிறோம். இளம் செடிகளுக்கு நடவு பண்ணி 30 நாட்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய செடிகளுக்கு, 20 நாள்லேருந்து 30 நாட்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய செடிகளுக்கு இந்த உரத்தை கொடுக்க போகிறோம். அதிகமாக கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இந்த பிங்க் பக்கெட்டில் வந்துட்டு நாம் அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுருக்கோம். இந்த உரத்தை, அதாவது தட்டைப்பயிறு உரத்தை இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் இப்போ இதில் வந்துட்டு 2 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 1 லிட்டருக்கு ஒரு ஸ்பூன் கொடுத்தா போகிறோம். இப்போ 2 லிட்டருக்கு நம்ம வந்துட்டு 2 ஸ்பூன் கொடுக்குறோம். இதே வந்து ஒரு 3 லிட்டர் ஆக்கிக்கலாம். மற்ற செடிகளுக்கும் பூக்கிற செடிகளுக்கும் இதை கொடுக்கலாம். பாஸ்பரஸ் பூக்கிற செடிகளுக்கும் ரொம்ப முக்கியம். ஆக இதில் வந்துட்டு இப்போ 2 லிட்டர் இருக்குது. கூட இதோடு கூட 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். வடிகட்டெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அதில் இருக்கிறது நல்லா இப்போ நொதிச்சு போய் சாஃப்டாக இருக்குது. அதனால் அதை அப்படியே கொடுக்கலாம். அப்படியே மண்ணோட மண்ணாகவே அது மக்கி போயிடும். நடவு செய்து 20 நாளான இந்த நெய் மிளகாய் செடி பாருங்கள். இதுக்கு வந்துட்டு நாம் ஒரு 200 ml கொடுத்தா போகிறோம். இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி கொடுத்து விட்டுறலாம்.
அதே நாளில் நடவு செய்த தக்காளி செடி, இப்போ இதுக்கும் ஒரு 200 ml இந்த உரத்தை நாம் கொடுத்துருவோம். நாற்றங்காலில் இருக்கிற சாதாரண மிளகா கன்று, இந்த கன்றுங்களுக்கும் இதை கொஞ்சம் கொடுத்து விட்ருவோம். ஏன்னா நாம் இனிமேல் இன்னும் ஒரு வெயில் குறைஞ்சதுக்கப்புறம் தான் நட போகிறோம். அது வரைக்கும் இது நல்லா ஸ்ட்ராங்காக வளரணும், அதுக்காக கொடுக்குறோம். இங்கே 2 க்ரோ பேக்கில் சாதாரண மிளகா கன்று நடவு செய்திருக்கோம். இதுங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட்ருவோம். வெள்ளரிக்காய் செடி விதை போட்டு நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கும் இந்த நேரத்தில் இந்த உரத்தை நாம் கொடுத்து விட்ருவோம். இங்கே இருக்க அடீனியம் செடிகளுக்கும் இந்த உரத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட்டுறலாம். காரணம் மொட்டை எடுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ கொடுத்தோன்னாக்க நல்லா பூக்கள் வரும். அதனால் எல்லா அடீனியம் செடிகளுக்கும் இப்போ இந்த உரத்தை கொடுத்துட்டோம். இது மாதிரி தோட்டத்தில் இருக்கிற எல்லா இளம் செடிகளுக்கும் பயிர்களுக்கும் இந்த உரத்தை கொடுத்து விட்டுருவோம். வளர்ச்சியும் மகசூலும் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புவோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.